Hi friends, Vijay Venba சீரியலோட latest promo பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ரஞ்சிதா வந்து கொஞ்சம் ஓவராக தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் நம்ம ஹீரோயின் கையில் சம்மத்தியாக ஒரு மாற்று மாற்றினாங்கன்னா தான் இந்த ரஞ்சிதாவோட ஆட்டம் கொஞ்சமும் நிற்கும். ராஜிக்கும் நம்ம ஹீரோயின்னா யாருன்ற ஒரு கெத்துன்னு தெரியும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படியாவது இந்த ஃபங்க்ஷனை நிறுத்தணும்னு பாடுபட்டு அசிங்கப்பட்டு இருந்தாங்க. ஆனாலும் நம்ம வாசுகி அடங்கின பாடில், உன்னை சும்மா விடமாட்டேன்டி, நீ ஜெயிச்சிட்டேன்னு நினச்சிட்டு இருக்காத, இனிதாண்டி அப்படின்ற லெவலில் தான் ராஜேஸ்வரி வந்து டைரெக்டாக நம்ம ஹீரோயின்ட்ட பண்ணாங்க. அது எங்கள் ஹீரோயின்ட்டெல்லாம் பழிக்காதுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்னொரு சைடு பார்த்தோம்னா நம்ம வெண்பா பாப்பா வந்து ஸ்ட்ராங்காக அவங்க அம்மா மேலே தான் அன்பு வச்சுருக்காங்க. வேறு யாரையும் கிட்ட நெருங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. அதே மாதிரி சில டைமில் விஜய் வந்து நம்ம ஹீரோயினுக்கு சப்போர்ட்டாக நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப இவங்களுக்கு வயிற்று எரிச்சலாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் நம்ம விஜய் வந்து ஏதோ ஒரு நிலையில் வந்து நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணி என்ன ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய அக்கறையாக சந்தோஷமாக இல்லை அப்படின்ற நிலையில் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்ற ஜலஸ் தாங்க முடியாமல் ரஞ்சிதா வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஃபஸ்ட்டு என்னமோ நம்ம ஹீரோயின் பார்க்காம பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திடீர்னு அவங்களே தான் ஒட்டு கேட்குற ஒரு சவுண்டை வந்து உருவாக்கிட்டாங்க. போச்சு, ரஞ்சிதா வசமாக சிக்னா அப்படின்னு ராஜி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹீரோயின் பார்த்துட்டு சும்மா விடுவாங்களா? ராஜினா சரி, ராஜிமானா சரி போ அப்படின்ற நிலையில் கொஞ்சம் பெரியவங்க அவங்க அண்ணனுக்கு அதாவது வந்து நம்ம விஜய்க்கு ஒரு மரியாதை வச்சுருக்காருன்னு விடுவாங்க. ஆனால் ரஞ்சிதா தான் ஒரு டம்மி பீஸில் எப்போ வேணால் தூக்கி போட்டு மிதிக்கலாம், நாலு வெளு வெளுக்கலாம், நிறைய டைம் நான் வேறு வாங்கியிருக்காங்க. அதனால நம்ம ஹீரோயின் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. ரஞ்சிதாவை செமையாக உன்னை காத்துட்டு தான் இருந்தேன், இந்த தடவை சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு, என்ன நீ இது கேவலமாக இல்லையா ரஞ்சிதா, இப்படி வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்க, உனக்கு என்ன இந்த கேவலமான புத்தி, நீ என்ன திருந்தவே மாட்டியா, எவ்வளோ பட்டாலும் உனக்கு பத்தாதா, அதான் ஃபங்க்ஷனில் செமையாக உனக்கு தான் மொக்க கொடுத்தல, அதுவே பத்தலையா உனக்கு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவை வெளு வெளுன்னு வெளுப்பாங்க. அதையும் தாண்டி நம்ம ரஞ்சிதாவை அலற ஒரு மாதிரி ஒரு செம அடி வந்து கொடுத்து, அதுக்கப்புறம் இதுதான் உனக்கு கடைசி வார்னிங், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, நான் விஜய் கூடயும் சரி வெண்பா கூடயும் சந்தோஷமாக இருக்க தான் போகிறேன், நீ வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டே இப்படியே உன் பொழப்ப ஓட்டிக்கிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு செம மாதம் நம்ம ஹீரோயின் பேசினாங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இனியாச்சும் அவங்க கொஞ்சம் அதிரடியாக இறங்கணும். இப்படியே அவங்க கொட்டை கொட்டை குனிஞ்சிட்டே இருந்தால் அவங்க ஆட்டம் ஓவராக தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.